அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். சூரிய லக்னம் மேசம். உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குழப்பமான ஒரு மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. இதனால் உங்களுடைய வளர்ச்சி தாமதப்படலாம். இன்று உங்கள் நலனுக்கான நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். பணியிட சூழல் உற்சாகமாக காணப்படாது. பணிகள் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அனுசரித்து போவதன் மூலம் பணியிட சூழல்களை நீங்கள் சமாளிக்கலாம். உங்கள் துணையிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். வீட்டு நிரமைப்பிற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியதாகும். இதனால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியாக காணப்படாது. கால்வலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிகழ்வுகள் உங்களுக்கு வருத்தமான ஒரு மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். தவறுகள் செய்ய வாய்ப்பு உள்ளது. நீங்கள் நன்கு பணி செய்ய முயற்சி செய்வது அவசியம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இதனால் உங்கள் துணையிடத்தில் சூடான வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். பொறுப்புகள் அதிகமாக இருப்பதால் குடும்பத்திற்காக நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் பயனுள்ள ஒரு நாளாக இருக்கு. உறுதியுடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு லாபம் பெற்று தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடியதாகவும் இருக்கு. நீங்க உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை கையாளுவீங்க. இதனால் உங்க துணையிடத்துல உங்களுடைய உணர்வுகளின் மதிப்பை உணர்ந்து கொள்வீங்க. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. போதிய அளவு பணம் காணக்கூடியதாகவும் உங்களால் பணம் சேமிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
உங்களிடம் காணப்படும் கூடுதல் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய மனதில் அவநம்பிக்கை உணர்வுகள் ஏற்படலாம். இதனை நீங்கள் தவிர்க்க வேணும். அது மட்டும் இல்லாமல் இன்று அதிகப்படியான சுமைகள் சுமைப்பது போல உணர்வீங்க. இது உங்களுக்கு கற்பனையே. சாதகமான பலன்கள் பெற நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். திட்டமிட்டு செயல் மூலம் உங்களுடைய பணியில் வெற்றி காணலாம். உங்கள் துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தின் உறவை பராமரிக்கக்கூடியதாக இருக்குது. செலவுகள் அதிகமாக காணப்படலாம். இழப்பை தவிர்க்க நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். கண் எரிச்சல், முதுகுவலி மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜபம் மூலம் நீங்கள் ஆறுதல் பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இருக்காது. நீங்கள் நம்பிக்கையுடன் நேர்மறையான எண்ணங்களுடன் இருக்க வேண்டும். இந்த அணுகுமுறை இன்று மிகவும் அவசியம். இன்று கடின உழைப்பினால் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய பணிகளை நீங்கள் மேற்கொள்வதில் தாமதம் காணப்படும். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் இனிமையாக பேசுவது நல்லது. கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்க இது உதவும். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையில கையாளுவதில் சற்று கடினம் காணக்கூடலாம். பணம் சேமிப்பதற்கான சாத்தியம் குறைவு. பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் பல் மருத்துவரை ஆலோசிப்பது சிறந்தது. உங்களுடைய உணவு முறையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, நீங்கள் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீங்க. உங்களிடம் காணப்படும் உற்சாகம் காரணமாக நீங்கள் வளர்ச்சி பாதையில் முன்னேறுவீங்க. கடின உழைப்பின் மூலம் உங்களுடைய பணிக்கான நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். உங்களுடைய பணிக்கு பாராட்டு கிடைக்க பெறுவீங்க. இதனால் மகிழ்ச்சி அடைவீங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. நேர்மறையான போக்கின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமான ஒரு நிலை காணப்படலாம். சுப நிகழ்ச்சிக்கான பணம் செலவு செய்வீங்க. உங்களிடம் அதிக உறுதியுடனும் ஆற்றலுடனும் நீங்கள் காணப்படலாம். சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் சிறிய முயற்சி மேற்கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் இன்றைய நாளை இனிமையாக நீங்கள் கழிப்பீங்க. மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக நல்லுறவு காணப்படும். இன்று அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு உள்ளது. இன்று சேமிக்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்க திடமாக இருப்பீங்க. நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நீங்க பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று காணப்படும் பதட்டமான சூழ்நிலைகளை நீங்கள் பொறுமையுடன் கையாள வேண்டும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் ஆறுதல் பெறலாம். உங்களுடைய நலனில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இறை வழிபாடு இதற்கு உதவும். மேலதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படாது. உங்களின் நேர்மை மற்றும் மேலதிகாரிகள் சந்தோஷப்படும் வகையில் அமைஞ்சிருக்கக்கூடியதாகவும் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணப்படாது. அது மட்டும் இல்லாமல் இது அகந்தை போக்கை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. இதனால் உங்கள் துணையிடத்தில் உறவில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கையாளும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேணும். கவனக்குறைவு காரணமாக பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற மனக்கவலைகள் காரணமாக இன்று உங்களுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, பதட்டமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படக்கூடியதாகவும் இசை கேட்பது, திரைப்படம் பார்த்தல் போன்ற நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கு கொள்வதன் மூலம் பதட்டத்தை குறைக்கலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். அதிக பணிகள் காரணமாக சில பணிகள் நிலுவையில் இருக்கும். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படும். இருவரும் எதிர்மறையான கருத்துக்களை கொண்டிருப்பீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில் இருக்கு. போதிய பணம் சம்பாதிக்க இயலாது. இது உங்களுடைய ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் காணப்படாது என்றாலுமே உங்கள் உடன் பிறந்தவர்கள் நலனுக்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு போதிய அதிர்ஷ்டம் காணப்படும். நீங்கள் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பணியிடத்தில் உங்களுடைய திறமைக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் அன்பான நேர்மறையான உறவை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையிலான உறவுல நல்லிணக்கம் காணப்படலாம். உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு உயர்வதற்கான அதிக வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சீராக இருக்கு. இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களிடம் ஆற்றல் அதிகமாக காணப்படலாம். இதன் மூலம் நீங்கள் சுய முன்னேற்றத்தை காண்பிப்பீங்க. நேர்மறையான மாற்றங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க முயற்சி செய்வீங்க. உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் திறமை மூலம் இது சாத்தியமாகும். உங்கள் துணையிடத்தில் இனிமையாக நீங்கள் பேசுவீங்க. இதனால் இனிமையான அணுகுமுறை அவரை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. பண வரவுல திடீர் ஏற்றம் காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியமாக வைத்திருக்க இன்றைய நாளை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்வது ரொம்பவும் நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சியில மிதமான பலன்கள் காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய முயற்சிக்கான வெற்றிக்காக நீங்க பொறுமையும் உறுதியும் அவசியமாக சொல்லப்பட்டிருக்கு. நேர்மறை காரணமாக இன்று உங்களுடைய பணியில தாமதங்கள் காணப்படலாம். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தவறுகள் ஏற்படாமல் வாய்ப்புள்ளதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கூடுதல் பணியிடத்துல கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. உங்க துணையிடத்துல அன்பான உணர்வை வெளிப்படுத்த இயலாது. உறவின் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள முயற்சி எடுப்பது நல்லது. தேவையற்ற உணர்வுகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. பல் மற்றும் கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. முறையாக மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.